Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ட்வின் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் இளையராஜா கலியபெருமாள் இயக்குனராக அறிமுகமாகியிருக்கும் படம் டென் ஹவர்ஸ். சிபிராஜ், பருத்திவீரன் சரவணன், கஜராஜ், ராஜ் ஐயப்பா, தங்கதுரை, குரோஷி, முருகதாஸ், ஷாகுமிஷா நடித்துள்ள படம் இது. இப்போது ரிலீஸ் ஆகியிருக்கும் இப்படத்தின் விமர்சனத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓரிரவில் நடக்கும் டிடெக்டிவ் ஸ்டோரி இது. சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கு இருபத்தைந்து பயணிகளுடன் போகும் ஆம்னி பஸ்ஸில் நள்ளிரவில் சேலம் அருகே ஓடிக்கொண்டிருக்கும் பஸ்ஸில் இளம் பெண்ணுக்கு பாலியல் பலாத்காரம் நடக்கிறது என்று போலீஸுக்கு தகவல் வருகிறது. ஆத்தூர் போலீஸ் ஸ்டேஷனின் இன்ஸ்பெக்டர் சிபிராஜ் மறுநாள் சபரிமலைக்கு செல்வதற்காக மாலை போட்டிருக்கிறார். பெண் பலாத்காரம் தொடர்பாக உடனடியாக விசாரணையை துவக்குகிறார். அதே சமயம் பஸ்ஸில் கொலை என்று ஒரு தகவல் வருகிறது. அதன் பிறகு வரிசையாக அடுத்தடுத்து பத்து மணி நேரத்தில் ஒன்றன் பின் ஒன்றாக கொலைகள் நடக்கிறது. ஏன் இப்படி கொலைகள் என்று தீவிர விசாரணையில் இறங்குகிறார் ஹீரோ சிபிராஜ். ஆக்ஷன் விறுவிறுப்பு படமாக கொடுக்க முயற்சித்திருக்கிறார் இயக்குனர். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு நல்ல பாடி ஃபிட்டாக ஜம்மென்று இருக்கிறார் சிபிராஜ். இதில் வித்தியாசம் என்னவென்றால் சிபிராஜுக்கு கவனிக்கத்தக்க வகையில் ஒரு படம் கிடைத்திருக்கிறது. அவரது இமேஜை சற்று உயர்த்தும் விதத்தில் இந்த படம் அமைந்துள்ளது. படத்தில் ஹீரோயின் இல்லை, பாடல்களும் இல்லை. ஆனால் சிபிராஜ் துப்பறியும் போது ஒவ்வொரு படம் பார்க்கும் ரசிகனும் இப்படி ஆகியிருக்குமோ அப்படி ஆகியிருக்குமோ என்று கதையோடு இன்வால்வ் ஆகி துப்பறியும் மென்டாலிட்டியோடு படம் பார்ப்பான் என்பது நிச்சயம். எஸ்ஐ கஜராஜ் சிபிராஜுக்கு உதவியாக வரும் கேரக்டர் படத்துக்கு அவசியமானது, நன்றாக பண்ணியிருக்கிறார். இரவில் பேருந்துக்குள் நடக்கும் கொலைகள் ஏன் எதற்கு என்று அறியப்படும் போது தங்களை காத்து கொள்ள யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிவார்கள் என்பது தெல்ல தெளிவாகிறது. இரண்டு மணி நேரம் படம் பார்ப்பவர்களை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நினைத்த இயக்குனரின் எண்ணம் நிறை நிறைவேறியதா என்றால் ஓரளவுதான் என்று சொல்லத் தோணுது. ஓர் இரவுக்குள் நடக்கும் கதை என்று தங்களுக்குள் ஒரு வட்டம் போட்டு அதில் விளையாட நினைத்திருப்பதற்கு டைரக்டரை பாராட்டலாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.